நட்சத்திரங்களை அடிப்படையை கொண்டு பார்க்குறப்ப விசாகம் நான்காம் பாதத்திலிருந்து அனுஷம் கேட்டை மாதிரி நட்சத்திரங்களை கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்களா வருவாங்க. பெரும்பாலுமே உதாரணத்துக்கு கேட்டையில பிறந்தவங்க கோட்டை கட்டி வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு பலன் உண்டுன்னு சொல்லலாம். அந்த வகையில விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நட்சத்திர ரீதியாகவும் சரி, விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த தை மாத காலகட்டங்களும் சரி எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் கிரகம் தாங்க. செவ்வாய் அதிபதியே முருகப்பெருமான் தான். பெரும்பாலுமே செவ்வாய் பொறுத்த வரைக்குமே நம்ம வாழ்க்கையில நிறைய தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். செவ்வாய்க்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டு மூலமா கிடைக்கும். அதனால எந்த வித பிரச்சனையா இருந்தாலும் சரி விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க செய்யற முதல் விஷயம் முருகப்பெருமான், அந்த கந்தவேல் முருகனை நீங்க வழிபாடு செய்யறதா. ரொம்ப முக்கியமான வழிபாடுகளை கந்தவேல் முருகன் வழிபாடு உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒண்ணுன்னே சொல்லலாம். திருச்செந்தூர் உள்பட அறுபடை வீடுகளுக்கு நீங்க எங்க போய் வழிபாடு செஞ்சாலுமே உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அதுலயுமே கர்நாடகா மாநிலத்துல குக்கே நகர்ல அமைந்திருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல விருச்சிக ராசி அன்பர்கள் தரிசனம் செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன்கிறது உங்க வாழ்க்கையில வரும்னு சொல்லலாம். பெரும்பாலுமே விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எல்லாத்துலயுமே ஒரு தீவிரமா ஈடுபடக்கூடிய குணம் இவங்களுக்கு இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவான பர்சன் சொல்லலாம். எதையுமே ஈஸியாக மறக்கவும் மன்னிக்கவும் மாட்டாங்க. யாருக்கிட்டையும் நெருங்கி பழக மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா எல்லா கோணத்துலையும் அலசி ஆராயக்கூடிய குணங்கிறது இருக்கும். ரொம்ப நெருங்கி பழகக்கூடியவங்களா இருந்தா உண்மையா அவங்களுக்கு நடந்துக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கோபம், அன்பு, வேலை, கலை எதை எடுத்தாலுமே ரொம்ப தீவிரமா அர்ப்பணிப்புணர்வோடு செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். நண்பர்கிட்டையும் சரி, வாழ்க்கை துணைகிட்டையும் சரி ரொம்ப விசுவாசமானவங்களா இருப்பாங்க. தன்னோட இலக்கு அடைய கடின உழைப்பை கொடுக்கக்கூடியவங்களும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இவங்க மனசு வச்சா எதை வேணாலும் சாதிக்க முடியும். பெரும்பாலுமே இவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் நேர்மையை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. பொய்யான உறவுகள்ங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. உண்மையோடு நடக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இவங்க அன்பா நடந்துக்குவாங்க, அன்பா பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி ரொம்ப ரகசியமானவங்க இவங்க. நிறைய சூட்சும அறிவுங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நிறைய ரகசியமானவங்க. ஆனா பெரும்பாலும் இவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த மற்றவங்க கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். வீட்டில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாகவே இருந்தாலுமே இவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே இவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப ஆழமானவங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த தை மாத காலகட்டம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பெரும்பாலுமே நீங்க இது வரைக்குமே பல யோசனை நீங்க செஞ்சிருக்கலாம். ஆனா உங்க சிந்தனை பொறுத்த வரைக்கும் நீங்க செஞ்ச எந்த விஷயமும் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். புது புது யோசனைகள், புது புது சிந்தனைகள் எல்லாமே வந்தாலுமே எதையுமே நடைமுறைப்படுத்திருக்க முடியாது. இனி எல்லாமே நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் எல்லாமே நீங்க போகுதுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா ஐந்து கிரகங்கள் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இந்த நேரம் அமைஞ்சிருக்கிறதால எப்படிப்பட்டாவது பல விஷயங்களை செய்ய போறீங்க. எல்லாத்துலயுமே உங்களுக்கு சிறப்பான அமைப்புங்கிறது இந்த நேரத்துல ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து வா ராஜ யோகம் பெறக்கூடிய அமைப்பு இந்த நேரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. தொழில் வளர்ச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அன்னாடம் கூலி வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது.
சொந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, சின்ன தொழிலிருந்து பெரிய வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கும். தீவிரமாக நீங்கள் கடின உழைப்பு கொடுக்கறதும் எந்த ஒரு விஷயத்திலும் திட்டமிடலோடு செயல்படுறதும் நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். கையில் காசு பணமே இல்லை, ஒரு வறுமையாலே தான் சூழ்நிலை என் வாழ்க்கை இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட இனி உங்களுடைய முயற்சியால் வாழ்க்கை தரம் உயரும், தன வரவு சிறப்பாக இருக்கும், கொடுக்கல் வாங்கல் விஷயமும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் மகிழ்ச்சியான சூழ்நிலை, உங்கள் தேவை எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். இந்த வீடு கட்டுறது, விரிவாக்கம் செய்யறது, வாஸ்துபடி வீட்டை மாற்றி அமைக்கிறது, இந்த மாதிரி விஷயம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். வீட்டுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் செய்வீங்க. ஆடை, ஆடம்பர பொருள் சேர்க்கை இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்தை வித்துட்டாவது புதிய சொத்தை வாங்கக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மறைமுக எதிரி உருவாகுவாங்க. யாரையுமே அதிகமாக நம்பாதீங்க. நெருக்கமானவங்களா இருந்தாலுமே உங்களுக்கு முதுகுல குத்தக்கூடிய நேரம் தான். அதனால விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டிய ஒரு கட்டாயங்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்பட்டிருக்குது. ரொம்ப முக்கியமாக நீங்கள் சித்தர் வழிபாடுகளை செய்யறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த நாளுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு விஷயமா அமையும். அதனால தொடர்ந்து இந்த வழிபாடுகளை எல்லாமே செஞ்சுட்டு வர பாருங்க. ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறதால பலவிதமான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து இந்த தை மாதம் பொறுத்த வரைக்குமே பத்தாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய தொழில் கிரகமாக திகழக்கூடிய காலபுருஷனுக்கு ஐந்து கூடியவனா உங்க ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய சூரிய பகவான் இப்ப ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். மூன்று, ஆறு, பத்து, பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு தெய்வ கடாட்சியும் இறைவனுடைய அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். அந்த வகையில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்குது. மனசுல இது வரைக்குமே எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே அதை செய்யலாமா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பம் தான் இருந்திருக்கும். இனி நல்ல மாற்றம், எதுவுமே ஒரு நல்ல வேலையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழப்பம் எல்லாமே நீங்க தெளிவு பிறக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன பேசணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிறத நீங்க சரியா முடிவெடுப்பீங்க. மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறதால உங்களை விட வயசுல குறைவா இருக்கக்கூடியவங்க மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அரசாங்கம் மூலமாவும் ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்யணும்னு நினைச்சீங்களா, இந்த நேரம் விருத்தி உண்டாகும். குறிப்பா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல வருமானம் கிடைக்கும். தொழிற்சாலை, இயந்திரம் மாதிரியான வேலை செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பான நேரம் தான். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். உடல் நலனில் கொஞ்சம் கவனமா இருங்க. சிலருக்கு இந்த கண், காது, மூக்கு மாதிரியான வியாதி உண்டாகலாம். ஜீரண கோளாறு, குடல் வியாதி மாதிரியான விஷயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த தொழிலே செய்யலாமா இல்லை வேற தொழில் செய்யலாமாங்கிற ஒரு எண்ணம் தான். தொழிலுமே இந்த இடத்துல செய்யலாமா வேற வேலைக்கு மாற்றலாமாங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக இருக்கும். நிச்சயம் உங்கள் உயர்வுக்கு வழி உண்டாகக்கூடிய நேரம். புதிய ஊர்களை நீங்கள் சந்திக்க போறீங்க, புதிய மக்களோட பணியாற்ற போறீங்க. அனுகூலமான பலன் நிச்சயமா கிடைக்கும். அஷ்டமாதிபதி மூன்றாம் இடத்துல மறையிறதால கேட்டது கிடைக்கும், தொட்டது தொடங்கும், நினைச்சது நடக்கும். அறிவு சார்ந்து வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். நீங்க அடுத்த நிலைக்கு போக போறீங்க.
பதவி உயர்வு, சம்பள உயர்வு மாதிரியான விஷயத்தை இந்த நேரம் எதிர்பார்க்கலாம். நான்காம் இடத்துல சனி பகவானும் சூரியனுக்கு ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது. வீடு மாதிரியான பணிகள், வீடு மாறுறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது உங்களுக்கு கிடைக்கும். சில குடும்பத்துல வயதான தாய்மார்களா இருந்தா உங்களுக்கு கை கால்களில் ஏதாவது வலி, அதனால மருத்துவம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த நேரம் பெரிய அளவுல பாதிப்பு இல்லை, நல்ல மாற்றம். மனசுல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பாரம் குறையும்னு சொல்லலாம். ஏழாம் பாவ அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஐந்தாம் பாவ அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவானும் இந்த நேரம் இணைஞ்சிருக்கிறது. வீட்டுக்குள்ள கணவன் மனைவி குடும்ப உறவு கூடிய மாற்றம், சந்தோஷம், முன்னேற்றம் இது எல்லாமே கிடைக்கும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்க குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷத்தை கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிநாதன் எட்டாம் இடத்துல அமர்ந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறதால பண வரவு சிறப்பா இருக்கும். ஒரு கடன் பட்டாவது ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போறீங்க. பெயர் புகழ் இது எல்லாமே தக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விளையாட்டுத்துறை, கல்வி ரீதியா மாணவர்களுக்கு சிறப்பான நேரம். அநேகமா இந்த நேரம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. செவ்வாய் தான் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால தொடர்ந்து நீங்க முருகன் கோவிலுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கந்தவேல் முருகனை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரதும், துவரம் பருப்பு அன்றைய தினங்கள்ல நீங்க தானம் கொடுத்துட்டு வரதும் நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, விசாகம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு முன்னேற்றம் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. தடப்பட்ட வேலை இல்லாம ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். எடுக்கிற முயற்சி லாபம் உண்டாகும். தொழில ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகும். சுயமா தொழில் ஆரம்பிக்க நினைக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு முயற்சி வெற்றியாகும். அரசு வழியில எதிர்பார்க்கக்கூடிய அனுமதி தாமதங்கிற நிலைமைன்னு இல்லை. சின்ன சின்ன சங்கடம் மட்டும் அப்பப்ப வந்து போகலாம். உங்க குழந்தைகளோட உடல்நிலையில கவனமா இருங்க. உங்களை சிந்தனை இந்த நேரம் சிறப்பா இருக்கிறதால நினைச்ச வேலையை நல்லபடியா முடிப்பீங்க. சொத்து வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. ஒரு வங்கியில பண உதவி கேட்டீங்கன்னா கூட இந்த நேரம் கைக்கு கிடைக்கும். உழைப்போட நிலைமை சிறப்பா இருக்கிறதால நெருக்கடி விளங்கக்கூடிய நேரம். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பயணம் லாபத்தை ஏற்படுத்தும். வெளிநாடு போகிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியாக கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. தொடர்ந்து பூமி வாங்கி விற்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல லாபம் கிடைக்கும். கொஞ்சம் பத்திர மாதிரியான விஷயங்களை மட்டும் கவனமா இந்த நேரம் இருக்க பாருங்க. செல்வாக்கை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குது. முயற்சி செஞ்சீங்கன்னா முயற்சி திருவினையாக்குங்கிறத உண்மை. இந்த நட்சத்திரக்காரங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க, நல்ல மாற்றம். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தை மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. சனி பகவான் உங்க ராசியை பார்க்கறதால எல்லாத்துலயும் நிதானமா இருந்துக்கிறது நல்லது. எந்த வேலையை செஞ்சாலுமே பின்விளைவை பத்தி யோசிச்சு செய்யுங்க. தை பிறந்தா நிச்சயம் வழி பிறக்கும். சூரியனால எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் கிடைக்கும். பிரச்சனை சங்கடம் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் நிறுவனம் நடத்தக்கூடியவங்களா இருந்தாலும் உங்களுக்கு ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கிறதால லாபம் நிச்சயமே கிடைக்கும். அதே மாதிரி புதிய வீடு வாங்குவீங்க. புதிய வீட்டுல பால் காய்ச்சக்கூடிய யோகம் இருக்குது. உங்க நீண்ட நாள் கனவு எல்லாமே நிறைவேறும். ஆசைப்பட்ட இடத்த வாங்க போறீங்க. சுக்கிரனுடைய நிலையும் சாதகமா இருக்கிறதால பொன் பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது.
வீட்டில் குடும்பத்தினர் பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சி இந்த நேரம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். பிள்ளைகளோட நலனில் கொஞ்சம் முயற்சி கொடுங்க. நல்ல வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே அங்காள பரமேஸ்வரி வழிபாடுங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தை மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதம். கேது பகவான் செஞ்சுட்டு வர தொழில லாபத்தை ஏற்படுத்துவார். தைரியமாக செயல்படுங்க. முன்னேற்றம் நிச்சயமா உண்டு. ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குது. புதுசாக ஒப்பந்தம் கிடைக்கும். இது வரைக்குமே இழுபறியாக இருந்துட்டு வந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரும். பணம் வருமானம் சிறப்பாக இருக்குது. சேமிப்பு அதிகப்படுத்துங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதால உங்களுக்கு யோகமான காலம். முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. திறமை சிறப்பாக இருக்கிறதால எடுக்கக்கூடிய வேலை எல்லாமே நிச்சயம் லாபம் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை, குடும்பத்தில் நிம்மதி, கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனை விளக்கம், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி முடிப்பீங்க. உழைப்போட நிலைமை சிறப்பாக இருக்கிறதால வருமானமும் சிறப்பாக இருக்கும். லாபம் அதிகரிக்கும். நீங்க கள்ளழகர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த தை மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.